நாக்கு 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 நாக்கு. அவனுக்கு 150.
அவ்வளவுதானே? அவ்வளோ.
இங்கே இருக்கான் போல.
ஏ மைமா
நான் தான் கிடைக்கிறேன் நாடி உனக்கு. வேறு 80 அவனுக்கு. அட பாவிங்களே,
ஒருத்தன் இந்த பக்கம் பார்த்து ஓட்டாயா, பின்னாடி இருக்கான்.
lobby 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 corner lobby corner.
இதோ இதோ
இங்க வந்துட்டான், சீக்கிரம் வந்துட்டான்.
எங்கேயா அவன்?
இதோ இருக்கான்.
ஆரே யார்,
ஐயோ நான் அடிச்சு வேஸ்டா போச்சு. ஓகே
ஜிடி பாய் கேளுங்க பாய்.
ஆட போறீங்களா? நான் ஆடவா? AWM okay.
ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க.
ம் கேளுங்க.
எனக்கு குட்டி இடம் எடுத்து கொடுங்க.
I need equipment. Thanks.
ஓ, ஒரு பெரிய ப்ரோ பிளேயராக இருப்பாராடா அந்த தெரியாம.
ஓகே, இது கொஞ்சம் நல்லா இருக்கும் ப்ரோ. டபக்கு டபக்குன்னு சுடும் ப்ரோ. ஏன்னா அவங்க இப்ப வெஸ்டே இல்லாம தான் வருவாங்க. இதுல அடிச்சாலும் ஒரு 150 போகும்.
140 போகும், 147.
கண்டிப்பா போகும். போன ரவுண்ட் எல்லாம் ஒருத்தர் 203 அடிச்சதுலே ஏடபிள்யூ நாக்கு.
ஆமாம் ஆமாம், 203 225 நினைக்கிறேன், அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா. போடு 33
ஓ அங்கே பாரியா.
இங்க பாரு, ஏறலாமா ஏறலாமா?
ஜாலி பாய்.
ஓகே ஓகே ப்ரோ, இருங்க.
எப்படி? கீழ ஒருத்தர் இருக்கான் பாய், கீழ ஒருத்தர் இருக்கான்
Enemy spotted.
By by குளோவாலி விழ சூப்பர் பை. குளோவாலி விழ மாட்டேங்குது அடிக்கடி. இதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை தீக்கணையா? அந்த ரவுண்ட் நம்ம போனது காரணம் கூட க்ளோ.
அரே டோனி பாய்
ஐயோ என்ன டேமேஜ்
நீ விழுந்துட்டாளா?
ப்ரோ? நான் டேமேஜ் ஆனா ஒரு மாதிரி
பாய். பின்னாடி வழியா ஏறவா?
பை நான் ஒன்றும் ஏறவே இல்லை, நான் சொல்லிட்டேன் இப்போவே.
ஓகே பாய், ஓகே பாய்.
ஓடிட்டே இருக்காத, பெரிய ஓடுகடி
ஸோ நீங்கள் அந்த பக்கம் இல்லைங்க, நான் இந்த பக்கம் படிக்கட்டில் ஏற ட்ரை பண்ணுறேன்.
ப்ரோ. இல்ல ப்ரோ, ரைட் வழியா போறாங்க.
இல்ல இல்ல, ரைட்ல ஜோன்
இந்த அடுத்த கேப்லயும் பார்த்து இந்த வந்துட்டா வர வெளியே.
உள்ளதான் இருக்கா பாரு.
பை ரெண்டு பேரும் இங்கே தான்.
Okay okay okay
wait பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, போதுங்க, நான் கீழே வந்துட்டேன்.
பாய். ஒருத்தர் நல்ல டேமேஜ் பாய்.
இவனை மட்டும் அடிச்சிருங்களேன் எப்படியாச்சும்.
அச்சிரு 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 அச்சிரு, நான் அச்சிருவேன். பரவாயில்ல.
அவனை ஏற விட்டா அடிச்சிடலாம். அவனை ஏற விடுங்க, அவனை ஏற விடுங்க, அவனை ஏற விடுங்க, பார்த்துக்கலாம்.
ஆ ஆ,
ஜோன் அங்கிட்டு தான்.
ரெண்டு பேருக்கும் டேமேஜ் தான் இங்க.
ஜிட்டு பாய் மேலே போறது
நான் இங்கிட்டு போயிருவேன்டா பைத்தியக்காரா.
பொறுத்துட்டானே அவன்.
Help me.
பண்ணிட்டாங்க, பொறுக்கிட்டாங்க.
Enemy spotted.
அவன் ஃபுல் டேமேஜ்.
பாதி ஜோன்
நான் அவ்வளோதான் பாய்.
அவனுக்கு அதே மாதிரி ஒரு புல்லட் பட்டா போதும்.
மெடி இருக்கா பாய்? ஆ
பின்னாடி
ஒரே புல்லட் பட்டுறான்.
இல்ல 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 இல்ல, ஆடு பாய் ஆடு பாய் ஆடு பாய்.
அவ்வளவுதான்.
சூப்பர் பாய் சூப்பர் பாய்.
ஏய்
ஏய் பக்தாட்டியா?
பட்டு
150 ஊஞ்சுடா.
பாய் வீஞ்சி பாய். ரெண்டு பாய், ரெண்டு டைம் அடிச்சிட்டேன் பாய். ரெண்டு டைம் அடிச்சிட்டேன்.
அது பக்தாட் பக்தாட்.
அதான் ரெண்டாவது செட் பக் இருக்குது. இருந்துச்சு ஆனா அது பக்கு.
ஜிடி பாய் எங்களுக்கு வந்துட்டு டேமேஜ் போறது மட்டும் காட்டல, ஆனா அவன் உடம்புல பட்டது மாதிரி தெரிஞ்சிச்சு எங்களுக்கு.
உடம்புல பட்டு தெரிச்சிச்சு, பட்டாசுல அடிச்சிச்சு.
இது எப்படின்னா ஜிடி ப்ரோ டபுள் ஏடபிள்யூ இருந்துச்சுன்னா அது அடிச்சிருந்தா டேமேஜ் போயிருக்கும். சிங்கிள்ல போறது கஷ்டம்.
ஏடபிள்யூ எடு பாய், லிட்டில் எடுக்கலையா நீ?
ஏய் விட்ட காட்டுடா நம்பர் 3.
வர்றா பாரு ஒரு you literally down ஆவ. ஆமா பை பை, அவங்க வர முடியாது.
பின்னாடி பக்கம் வருவான் ஒருத்தன், ஒருத்தன் பின்னாடி பக்கம் வருவான்.
நான் மெடி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமா வர்றான்.
ஆமா வந்துட்டான். அவன் அடிப்பான். ஐயோ
பாய் ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு தான்
ஏய் பாய் ஹெட்ஷாட் நைஸ்
வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க.
பாய். ரெண்டு பேரும் பின்னாடி தான் பாய் ஜோடி போட்டு வரானே
நின்னுட்டு போட்டா பாய். அவன் சும்மா வந்து நின்னுட்டு போறான் பாய். சாலா மூஞ்ச காமிச்சு வெறுப்பு.
60.
இருடா டேய் வரண்டா உனக்கும் பாய்.
ப்ரோ.
ஸ்குவாடே லெஃப்ட் தான் பாய் பாக்குறாங்க.
உங்ககிட்ட வந்துட்டேன் பாய்.
வால் உடைக்கிறேன் வால் உடைக்கிறேன்.
டோனி வந்துரு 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 டோனி வந்துரு. ரைட் வந்து ரைட்.
150 150 150. அந்த பிளாக் கலருக்கு 150.
அந்த ஒயிட் கலருக்கு ஒயிட் போடு. டீ லெஃப்ட்.
ஏய் லெஃப்ட்ல வந்துட்டான்டா.
நான் மெடி போடுறேன்.
ஒரு கிலோ கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்
நிக்கிறா தெரியுதா? லிட்டில் ப்ரோ நிக்கிறா தெரியுதா?
டோனி வந்துரு வந்து ரைட் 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 வந்து ரைட்.
கிறிஸ்டோப் நம்மட்டே காட்டுது.
ஆமா ஆமா நீ வந்துரு நீ வந்துரு.
ஏய் ஏன்டா வந்துட்டான்டா.
உள்ள வந்துட்டான்.
ஐயோ கீழே வந்துட்டான்டா.
நான் பாய். முடிச்சு அவனை ஒருத்தர் முடிக்க முடியுமா? ஆ நைஸ்
கீழே டவுன் பாரு.
அவ்வளவுதானே, சூப்பர்னே.
எந்திரிங்க.
ஆனா வாட்டி
நீ தானே மூஞ்ச காட்டின மூதேவி.
பாய் பாய். ஐயோ யாருக்கிட்டுமே ஷார்ட் ரேஞ்ச் இல்லையே
இல்லை எங்க இருந்தா அடிக்கும். வெளியில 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 பாய். ஏடபிள்யூஎம் ஏடபிள்யூஎம்
பாய். பாய் செம்ம டேமேஜ் பாய்.
உள்ள உள்ள இந்த ரூம்ல டிமிட்ரி இந்த போட்டு விடுறான். உடச்சு போவோம் உடச்சு போவோம். ரைட்ல இருக்கான். நைஸ் 1 2 கோ.
சூப்பரா ஒன் டு கோ ஒன் to go. அவன் ஏழு போடுறா போடுறா.
ஏய் அந்த தூண் பின்னாடி, அந்த தூண் பின்னாடி.
போடு எமௌண்ட் போடு எமௌண்ட் போடு எமௌண்ட் போடு.
எமௌண்ட் போட்டுறவா
டேய் எமௌண்ட் போடுறா போடுறா டேய் போடுறா.
காசு அவ்வளவுதானே இருக்கு, காசு அவ்வளவுதானே. காட்டுங்க
அண்ணே உங்க மண்டை தெரிஞ்சுன்னு எனக்கு.
காசு ஃபுல்லா காட்டு.
வாட்
அஞ்சு பேரும் கொண்டு போங்க.
போடு போடு. 155 அவளுக்கு. டோனி என்கிட்ட கொஞ்சம் வரியாடா.
ரைட்ல ரைட்ல ரைட்ல.
டோனி கொஞ்சம் வரியாடா.
பாய்? வந்தவங்களுக்கு 150. இந்த ஏர்டிராப்புக்கு 150.
ஆ என்கிட்ட வாடா, டக்குன்னு வாடா டோனி, டக்குன்னு வாடா.
ஏய்
ஏய் இங்கேயே வந்துட்டான். ஏய் நான் மிஸ் பண்ணிட்டேன்டா எல்லா ஷாட்ஸ். உள்ளே வந்துட்டான் உள்ளே வந்துட்டான் உள்ளே வந்துட்டான்.
ஏய் இங்க வாடா. போ போ. ஏய்
ஏய் உங்ககிட்ட உள்ளே வந்துட்டான் ஒருத்தன்.
ஜிடி போட்டு போ, ஜிடி போட்டு போ.
அவனும் டவுன் நானும் டவுன். மூணு பேர் இங்கே தான் பாய்.
ஏய் எமௌண்ட் போடுறான்டா.
Dimitri Dimitri Dimitri
down ஒருத்தன் டவுனு ஒருத்தன் டவுனு.
nice.
இன்னொருத்தன் டவுனு.
மூணு பேர். 1 2 1 2 உள்ள போகணும் உள்ள போகணும்.
ஒன் டு கோ.
உள்ள டிமிட்ரி உள்ள எல்லாரும் எஞ்சிருவாங்க.
சரி ஆடு லிட்டில்
எல்லாரும்
பாய், அந்த பக்கம் போய் லிட்டில்
க்ளோ இல்லையா?
பாய். எல்லாரும் டார்கெட் என்ன டார்கெட் பண்ணி வந்தாங்க பாய். சரி வேக்கி ப்ரோ டார்கெட் பண்ணி வந்தாங்க பாய்.
சடனா கில் பண்ண அதான் கூல் டவுன் ஆகி வந்து
ஆ உன் பக்கம் ஏறான்னு சொல்லு, யார் பக்கம் ஏறானு சொல்லுங்க
பை வேக்கி புரோட்டை பார்த்தேன். வேக்கி புரோட்டை வந்துட்டான்.
அவட புடிச்ச பண்ணு ப்ரோ, புடிச்ச
அவனுக்கு 150. வேக்கி புரோட்டை வந்தவனுக்கு 150. லாங்ல இன்னொருத்தவனுக்கு 150. டோனி மட்டும் சரி நாக் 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 நாக்.
பாய் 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 பாய். இப்போ இப்போ போடு, இப்போ போட்டு டோனி டோனி ஐத்தி டோனி.
அவ்வளோதானே அவ்வளோதானே.
அவனுக்கு 150 அவ்வளவுதான்.
நீ அடி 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 அடி. லாங்லலாம் டவுனு. இதுக்குள்ள இருந்தா
இருங்க இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் எமோட் பண்ண. பாய் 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 அம்பாய்.
பை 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 வேணாம் பாத்துக்கலாம் பை, ரவுண்டு பாத்துக்கலாம்.
இதுக்குள்ள இருக்கானுங்க, இதுக்குள்ள இருக்கானுங்க,
இதுக்குள்ள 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 இதுக்குள்ள.
போடு பை, உள்ள இறங்கி சாத்து பை அவனை.
பண்ணு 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 பண்ணு.
சாத்து சாத்து பை.
இதுக்குள்ளதான் இருக்கான், அதுக்குள்ளதான் இருக்கான் டோனி.
போய் போ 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 போ.
இந்த தம்பி
பாய் பாய் பாய். எங்க எங்க நாட்டு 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 நாட்டு.
போல போல. Don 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 Don.
இறங்கி தலையிலே இறங்கணுங்க அவன்.
ஏய் வாடா, என்ன அங்க உட்காருடா.
நீங்க க்ளூ வால் போறப்ப மண்டை அண்டையில பட்டு தப்பா விழுந்தா இருது, அதனாலதான்.
ரைட்ல ரைட்ல ஒருத்தன் இருக்கான், டீப் ரைட்ல.
பாய் வேக்கி ப்ரோ, வேக்கி ப்ரோ வந்துருங்க, பேக் அடிங்க.
நேரு தான் இரு பாப்பேன்.
லெஃப்ட்ல யாருமே. பாய் உங்க மேலே காட்டுது, ஸ்டெப் காட்டுது.
சூப்பரு.
ஏமாலையா?
ஆமாம் ப்ரோ, வாக்கி ப்ரோ, வாக்கி ப்ரோ மேலே டோனி மேலே காமிச்சு.
அங்க அங்க டவுனு. ஆனா
எனக்கு பேக்கப் மட்டும் இருக்கு.
திருப்பி டவுன், திருப்பி டவுன், திருப்பி டவுன்.
ஓட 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 ஓட.
ஏய் இங்க செம செம டேமேஜ்டா இங்க.
பாய் வந்துட்டேன் பாய்.
மீண்டும் டவுன், மீண்டும் டவுன், திருப்பி டவுன், திருப்பி டவுன்.
டோனி பாத்துட்டேன். வெயிட் பண்ணு டோனி, டோனி வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
கில் ஆயிருச்சு. அவன் அவன் ஏத்தான், அவன் ஏத்தான், அவன் ஏத்தான்.
பாய் டவுன் டவுன் டவுன்.
காலி காலி காலி.
2 2 2. இந்த கேளு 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 அடிப்பான், கேளு அடிப்பான், அவ்வளவுதான்.
பாய் அவரான போங்க, அவரான போங்க. என்ன மிடில் நான் போட்டு வரேன். ஒருத்தன் தான், ஒருத்தன் தான், ஒருத்தன் தான்.
இல்ல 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 பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
போட்டு போட்டு போட்டு. 3
அவனுக்கு 150. அவன் டர்ல அவ்வளவுதான் இங்க தான் போய் இருக்கான்.
எங்கடா இருக்கான்? எங்க இருக்கான்?
அந்த பெட்டிக்கு முன்னாடி 150 நேரா லெஃப்ட்.
160 நேரா போகும், நேரா போகும். 165 ஏறி அடி அடி அடி. போட்டு அழுத்துறேன். 3 புல்லட்டு.
அவன் ஓடினே இருக்கான். ஓட்டத்துக்கு பிறந்தவனா இருப்பானோ?
ஓகே.
ஏ நாட்டு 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 வெறி பொழந்துட்டுமே அவனுங்களே. பொல்ல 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 பொல்லன்னு பொழந்து அமுச்சு விட்டோமே.